வணக்கம், நான் Gaurav Khanna, Bharat car tyre B K T அறிவு தொடருக்கு உங்களை வரவேற்கிறோம். இக்கட்டான காலங்கள்ல கடினமான சூழ்நிலையில ஒரு உண்மையான ஹீரோ புத்திசாலித்தனம் தகவமைப்பு திறனால வெற்றி பெறாரு. B K T A T six two ஒன்னோ இதை போலத்தான். அதன் திறன் காரணமாக மென்மையான மண் நிலைகள்ல மிக எளிதாக வெற்றி பெறும் திறன் கொண்டது. புதுமையான மற்றும் ஃபோர் வீல் டிரைவ் உள்ளமைவுகளுடன் கூடிய B K T A T six two one backhoe லோடர்களின் பின்புற மற்றும் முன் டயர்களுக்கு ஒரு சிறந்த தீர்வாகும். தோண்டும் போது அல்லது ஏற்றும் போது B K T A T six two one அதன் கூடுதல் ஆழமான ட்ரெட் வடிவமைப்பின் காரணமாக சிறந்த பிடியையும் நிலைத்தன்மையையும் வழங்குகிறது. இது மட்டுமல்லாமல் அவற்றின் சுய சுத்தம் செய்யும் பண்புகள் ஈரமான மண்ணை டயர்களில் ஒட்டவிடாது மற்றும் அதிகபட்ச இழுவை மற்றும் விதி விலக்கான செயல்திறனை வழங்குகின்றன. சிறப்பு வெட்டு மற்றும் சிப் எதிர்ப்பு கலவை இந்த டயர்களை வலிமையாக்குகிறது. இதன் காரணமாக அவை பல ஆண்டுகளாக இயங்கும். பேக்ஹோ லோடர்களில் சிறப்பு வெட்டு மற்றும் சிப் எதிர்ப்பு கலவை, நீட்டிக்கப்பட்ட ஆயுள் அல்லது எளிமையான வார்த்தைகள்ல சிறந்த செயல்திறன் ஆகியவற்றை நீங்க தேடிட்டு இருந்தீங்கன்னா B K T A T six two one உங்க ஒவ்வொரு தேவையையும் பூர்த்தி செய்யும் திறன் கொண்டது.